Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு நவராத்திரியை அம்பிகையை வைபவமாக வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றேன் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இந்த பதிவை கேட்கும் பொழுதே மானசீகமாக நானும் அதை கற்பனை பண்ணுறேன். கேட்குற நீங்களும் இதெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு மானசீக பூஜையை ஆரம்பிச்சிடுறீங்க இல்லையா? அப்படி ஒவ்வொருத்தரும் பூசலார் நாயனார் மாதிரி இந்த இடத்திலேயே மனதால் அம்பிகையை பூஜிக்க ஆரம்பிக்கின்றோம். இன்று இரண்டாம் நாள். அக்காலத்தில் இன்னைக்கு மாதிரி எந்த ரியாலிட்டி ஷோவுமே கிடையாது. அதாவது ஒரு ஒரு நாளும் நான் ஒரு ஒரு தற்கால ஒரு நிகழ்வுகளை எந்த அளவு நம்முடைய முன்னோர்கள் இந்த நவராத்திரியோட வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே மலைப்பா இருக்கு. ரியாலிட்டி ஷோஸ் கிடையாது. பெண்களுக்கு நிறைய திறமை இருக்கும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அவர்களுக்கான ஒரு ஊடகமோ அல்லது ஒரு பிளாட்ஃபார்மோ கிடையாது. ஆனால் அன்னைக்கு பாருங்க, இல்லந்தோறும் சென்று அவர்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடலாம், ஆடலாம், அவர்களுக்கான இசைக்கருவியை வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவராத்திரியே பெண்களை கொண்டாடும் அவர்களுடைய திறமையை வெளியே கொண்டு வரும் அற்புத நிகழ்வா இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ளேயே இருந்த பெண்களுக்கு அந்த நவராத்திரின்றது ரொம்ப பெரிய லெட் அவுட்டா இருந்திருக்கும் அந்த காலத்துல. அப்படின்னா இந்த காலத்துல கேட்கவே வேண்டாம். நிறைய பேர் கச்சேரிகள், ஆடல் பாடல்கள் இப்படின்னு அந்த ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா எப்ப இந்த கேளிக்கைக்கு போவோம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். பிரச்சனையா இருக்கு, கேளிக்கைக்கு போவோமா யோசிப்போம். ஆனா பிரச்சனை கொஞ்சம் இருக்குல்ல, அப்புறம் பார்த்துக்கலான்ற நிலைமை வரும்போது கேளிக்கைகள் ரொம்ப நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பண்ணுவோம். அப்ப நம்மை மீறி நம்முடைய மனம் இலகுவாக மாறும். அப்ப ஒன்பது நாட்களும் அம்பிகை நம்மை கொண்டாட்டமாக வைத்துக் கொள்கின்றாள். நல்ல விதமான கேளிக்கைகள் நம் மனதில் இருக்கும் பொழுது மனம் இலகுவாகும், பிரச்சனைகளை பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் நமக்கு வந்துடும். இன்று நாம் யாரை தரிசிக்க இருக்கின்றோம்? ஒரு வழிபாடு ராஜராஜேஸ்வரியாக அம்பாளை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. அப்படியே அவளுக்கு இருக்க அந்த இடத்துக்கு பேரு ஸ்ரீபுரமா, ஸ்ரீ தர்பாரம். ஆண்கள் பிரவேசிக்க முடியாதாம். ஆண்கள்லாம் அந்த ஸ்ரீபுரத்துக்கு போகும்பொழுது பெண்களாகி விடுவார்களாம். அம்பாள் அப்படியே சிம்மாசனத்துல ராஜ ராஜேஸ்வரியா அமர்ந்திருப்பாளாம். அப்படி அவளை தரிசிக்கும் அப்படியே ஒரு மானசீக பக்தியோடு இரண்டாம் நாள் அவளை ஒரு பக்கம் ராஜராஜேஸ்வரி, இன்னொரு பக்கம் பிரம்மச்சாரிணியாக அவளை வழிபாடு செய்ய இருக்கின்றோம். இந்த பிரம்மச்சாரிணின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் அம்பாளுடைய கந்தபுராணம் அந்த ஒரு வரலாற்றின் மூலமாகவே போகலாம். முதல்ல யாருக்கு பிறக்கிறா? எனக்கு தட்சன் மகள் தாட்சாயணியான ஐடென்டிஃபிகேஷன் வேண்டாம் அப்படின்னு மலையரசன் மகளாக பிறக்கின்றாள். பர்வதராஜன் மகளாக பிறப்பதால் பார்வதின்னு அம்பாளுக்கு பேர். அதுதான் மலை மகள். முதல் நாள் சைலபுத்ரி. முதல் நாள் அவளை மலைமகளாக வரவேற்றும். இரண்டாம் நாள் கொஞ்சம் வளர்ந்த உடனே அம்பாள் அஞ்சு வயசுல என்ன கேட்கிறாளாம்? அப்பா அம்மா, நம்ம வீட்டு குழந்தைங்க என்ன கேட்கும்? ஏதாவது சாப்பிட ஐஸ்கிரீம் கேட்கும், இல்லை ஏதாவது பிடிச்ச விஷயங்கள் கேட்கும். ஆனால் அம்பாள் என்ன கேட்கிறாளாம்? நான் இப்பவே தவம் பண்ண போறேன்றாளாம். என்னம்மா நீ ஒரு அஞ்சு வயசு குழந்தை. இல்லப்பா நான் தவம் பண்ண போறேன் அப்படின்னு தவ வேடம், தவ உருவம் கொண்டு அம்பிகை ஐயனை நோக்கி தவம் செய்கின்றாள். அதுதான் பிரம்மச்சாரிணி. இப்ப வாழ்க்கையில கல்யாணம் வரைக்கும் அந்த படிக்கிற டீனேஜ்ன்னு இருக்கிற குழந்தைகள் யார் இல்லத்தில் எல்லாம் இருக்கின்றீர்களோ, இப்ப இருக்கக்கூடிய கைபேசி நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. அதெல்லாம் மீறி வைராகியத்தோடு அவர்கள் படிக்கணும். குழந்தைகள் டீனேஜர்ஸ் மட்டும் இல்லை, நமக்கே ஒரு வைராகியம் தேவைப்படுது. அப்படி ஒரு வைராகியம், கட்டுப்பாடு, இது கூடாதுன்னா கூடாது, இதுதான் என்னுடைய வைராகியம் என்ற ஒரு கட்டுப்பாட்டினை கொடுப்பவள் தான் பிரம்மச்சாரிணி. ஏன் அவள் அந்த அளவு வைராகியத்தோடு சிவனை நோக்கி தவம் இருந்தாள். இரண்டாம் நாள் அம்பிகையை பிரம்மச்சாரிணியாக நம்முடைய இல்லத்திற்கு அழைக்கின்றோம். வந்த அம்பிகைக்கு உணவு கொடுக்க வேண்டாமா? நம்மை இன்றும் வாழ்விக்கின்றாள். அதனால காலை வேளையில் அவளுக்கு புளிசாதம் கொடுத்து, மாலை வேளையில் அந்த கடலை வகையில ஒன்று ஒன்றா பார்க்குறோம் இல்லையா, மொச்சை சுண்டல். மொச்சை சுண்டலுக்கு ரொம்ப நேரம் வேக வைக்கணும். ஆனால் மொச்சை சுண்டல் அப்படின்றது அவ்வளோ நல்ல புரதச்சத்து. அந்த மொச்சை சுண்டல் போட்டு அம்பிகைக்கான நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் முடிஞ்ச உடனே நிறைய பேருக்கு கூப்பிட்டு அதை பிரசாதமாக கொடுக்கலாம். அடுத்தது மலர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் முல்லைப்பூவும் இருக்கும், மல்லியும் கிடைக்கும், ஜாதி மல்லியும் கிடைக்கும். மூன்றுமே மனமிக்க மலர்கள். அதனால இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணிக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனையும் ஆராதனையும் செய்ய வேண்டும். சரி, இவளுக்கான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவளுக்கான நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு மங்களமான நிறம் இல்லையா? மஞ்சள் ஆடை பளபளக்கும், மாணிக்க தாடங்கம் முகம் ஜொலிக்கும், மஞ்சள் ஆடை பளபளக்கும், மாணிக்க தாடங்கம் முகம் ஜொலிக்கும், அஞ்சேல் என்பாள் அருந்துணையாள் அள்ளி கொடுப்பதில் அன்னைக்கிணையார். மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தை சொல்லும்.
கணவனாகட்டும் அம்மாவாகட்டும் ஒரு சமயத்துக்கு அப்புறம் அதையே சொல்லாது அப்படின்னு ஒரு த்ரெஷோல்டுன்னு வாங்க, போதும் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலைக்கு எல்லாருமே வந்துடுவாங்க. இல்லைன்னா அச்சுச்சோ இவ வந்துட்டா இவ அதே பிரச்சனையை ஆரம்பிப்பா அப்படின்னு நம்மளை சில பேர் வந்து தவிர்க்க கூட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அம்பாள் ஒருத்தி தான் மறுபடியும் மறுபடியும் அதே கஷ்டத்தை சொல்லி சொல்லி அழுதாலும் அஞ்சேல் என்று அருளை அள்ளி கொடுப்பாள். அப்படி அம்பாளை பிரம்மச்சாரிணி வடிவத்தில் மஞ்சள் ஆடை முடிஞ்சா அவளுக்கு அலங்காரம். இல்லைங்க, எங்க வீட்டுல திருவுருவ சிலை கிடையாது, திருவுருவ படம் அப்படின்னா நீங்கள் அந்த மஞ்சள் ஆடை அப்படியே அணிந்து கொண்டு அம்பிகைக்கான பூஜைகளை செய்யலாம். முதல்ல பார்த்தோம் மூலாதாரம். இந்த அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி வயிற்று பகுதி, அங்கதான் நீர்கள்லாம் இருக்கும், யூரினரி பிளாடர் இதெல்லாம் இருக்கும் இல்லையா. சுவாமி வந்து திரு ஆனைக்கால நீர்த்தலமாக இருக்கின்றார். அது மாதிரி அம்பாளை அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கணும். நிறைய பேருக்கு யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ஓவரி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இதெல்லாமே மெனோபாஸ் ஏஜில் வரும் இல்லையா. அதனால அடி வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் அருமருந்தாக இருப்பவள் பிரம்மச்சாரிணி. உங்க மனசுலையும் அந்த அளவு கட்டுப்பாடு, வைராகியம், இது அனைத்தையும் தரக்கூடிய ஆற்றல் உடையவள் தான் இந்த பிரம்மச்சாரிணி. அதனால அந்த கட்டுப்பாடும் வேணும் இல்லையா. ஒரு சமயத்துக்கு அப்புறம் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உறக்கம், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு வைராகியத்தோட வாழணும். நாற்பது வயசு வரை எப்படி வேணாலும் வாழலாம். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் தேவை. அதற்கான கண்ட்ரோல், கட்டுப்பாட்டினை கொடுக்கும் பிரம்மச்சாரிணியை வழிபாடு செய்து மஞ்சள் நிறத்தால் நாமும் அலங்காரம் செய்து கொண்டு முல்லை மலர்களால் அவளை அப்படியே அலங்காரம் பண்ணி அவளுக்கான நைவேத்தியங்களை செய்து நாம் இருந்தோம் என்றால் இந்த இரண்டாம் நாள் நமக்கு பல பல உண்மைகளை, அறிவு, ஞானம், கட்டுப்பாடு, வைராகியம் இவை அனைத்தையும் கொடுக்கும். அதனால இந்த மங்களமான நாளை மறக்காமல் அம்பிகை வழிபாட்டோடு அழகாக செய்யுங்கள். சரி, இன்னைக்கு என்ன பாட்டு நாங்க படிக்கலாம்? காமாட்சி விருத்தம். ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி அடியேன் ஒரு பதிவு கொடுத்தேன். காமாட்சி விருத்தம் அப்படின்றது அம்பாள் கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். அப்படியே அவகிட்ட பேசி, என்னம்மா உன்னை மட்டும்தான் நம்பின, நீ என்னை ஏமாத்தலாமா அப்படின்னு உரிமையாக பேசுவது மாதிரி இருக்கும். இதை படிக்க படிக்க காமாட்சி வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்து பதினாறு வாரம் தொடர்ந்து படித்தால் பல நன்மைகளை தருவாள், கேட்ட வரத்தை தருவாள் அப்படின்றத மகா பெரியவரே சொல்லியிருக்கார். அதனால அப்பேற்பட்ட காமாட்சி விருத்தத்தை இரண்டாம் நாள் நவராத்திரி அன்று சொல்லி அவளுடைய அற்புதமான அருளை பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.